Hi viewers, இந்த வீடியோவில் யூஜி டிஆர்பி பற்றின தகவல் தான். நேற்றைய தினம் இதை பற்றி நம்ம இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஸோ இது மிக முக்கியமாக வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வினாத்தாள் அதை பற்றி தான் ஃபோக்கஸ் பண்ணி இவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இரண்டு வாரத்துக்கு வந்து இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த இரண்டு வாரத்தில் இடைக்கால தடை விதிச்சதுனால மற்ற கேண்டிடேட்ஸ்க்கு என்ன நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படின்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதில் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து என்ன பதில் வந்து சொல்றாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ராப்ளத்துக்குரிய விஷயம், ஒரே கொஸ்டினுக்கு மல்டிபிள் ஆன்சரு அப்படின்ற மாதிரி நிறைய இஷ்யூஸஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு. அது அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா மார்க் வந்து ஏன்னா பிஜிடிஆர்பிலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா தப்பான கொஸ்டின் என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. இந்த டைம் வந்து அந்த ஒர்க் அவங்க பண்ணல. ஓகேவா? இப்போ நூத்தி ஐம்பது கொஸ்டினுக்கு அஞ்சு கொஸ்டின் தப்பு அப்படின்னா நூத்தி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் வச்சுதான் மார்க்கை போட்டு அதுலதான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபைனல் லிஸ்ட் விட்டது. ஆனா பட் இதுல வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மார்க் வந்து இந்த ஸ்டார் கொஸ்டின்ஸ் எதுவுமே அவங்க பண்ணாம இந்த மார்க்கை வந்து கொடுத்ததுனால தான் இவ்வளோ ப்ராப்ளம். ஸோ இப்போ இதனால வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா மற்றவங்க வந்து நல்லா படிச்சவங்க நல்லா ஃபுல் எஃபெக்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணாங்க, அஃபெக்ட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ இதுதான் ப்ராப்ளமே. இப்போ வந்து நூ ஒரு தமிழ் வினாத்தாள் எடுத்தோம் அப்படின்னா பத்து கொஷின் அப்படின்னா அந்த பத்து கொஷினை விட்டு மீதி நூத்தி நாற்பதுக்கு அப்படின்றத நம்ம ஃபைனல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது. இந்த ஸ்டார் அந்த அதாவது பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்டார் கொஷின்ஸ் வந்து தப்பான கொஷின்ஸ், அது ஸ்டார் கொஷின்ஸ் வந்து அவங்க வச்சிருவாங்க. மீதி இருக்கிற நூத்தி நாற்பது கொஷின்ஸ்க்கு எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றோமோ அதை வச்சு சிவி லிஸ்ட் வந்து ரெடி பண்ணி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் நம்மளுக்கு வந்திருக்காது. நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து அதிகமானவர் வந்து இதுல வந்து அஃபெக்ட் ஆகிருக்க மாட்டாங்க. இப்போ அது மாதிரி பண்ணாதனால தான் இவ்வளோ ரொம்ப அஃபெக்ட். ஸோ அதுதான் வந்து ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஃபைனல் லிஸ்ட் விடுகிற கட்டத்துல வந்து இப்போ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க ரெண்டு வாரத்துக்கு. இதுல வந்து ஆசிரியர் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மீது ஆசிரியர் சிலர் கேள்வித்தின் தன்மை சரியில்லை என்றும் கேள்வித்தாளில் அநேக வினாக்கள் தவறான வினாக்கள் என சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றம் வழக்கு தொடுத்த நிலையில் மதுரை உயர்நீதிமன்றம் இன்று மனுதாரர் சுதா அவர்களின் வழக்கு ஏற்று வழக்கின் தன்மையை ஆராய்ந்து இருப்பதாக ஆசிரியர் தேர்வும் அனைத்து பணியையும் நிறுத்தி வைத்து இரண்டு வாரங்களில் ஆசிரியர் தேர்வாரின் பதில்களை தாக்கல் செய்யுமாறு கொடுத்திருக்காங்க. ஓகே, இப்போ வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் தான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டான வந்து ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணணும். ஓகே, அது என்ன ஒரு இதுன்னு கண்டிப்பா வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து அப்படி இருக்கிறது வந்து கண்டிப்பா வந்து யாராலுமே ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் தான்.
இதுக்கு வந்து ஒரு சிலருக்கு இப்போ போனவங்களுக்கு பாசிட்டிவா இது வந்து இது எப் இந்த ஒரு செயல்பாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நடுநிலை தன்மையோட வந்து இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஒரு நடுநிலை தன்மையை காட்டி இந்த செயல்பாடு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இப்ப இந்த கேஸ் வந்து நம்மளுக்கு வந்திருக்காது. அவங்க நடுநிலையா செயல்படாம ஆஹ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஒரு மார்க்கை வந்து கொடுத்து ஃபுல் மார்க் வந்து அதிக மார்க் டாப் மார்க், ஏன்னா கொஷினும் டஃப்பு கொஷினும் டஃப்பு ப்ளஸ் கொஷினும் மிஸ்டேக். ஆனால் பார்த்தீங்கன்னா மார்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை லெவல் மார்க் அப்படின்றதான் யாராலுமே ஏற்றுக்க முடியல. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாகவே இந்த பிரச்சனை வந்து சரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தாங்க. நம்ம சிவி லிஸ்ட்டு விட்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஒரு ஸ்டேஜில் இப்போ வந்து இப்போ வந்து ரெண்டுக்குமே சென்னைக்கும் ஃபைல் பண்ணியிருக்காங்க கேஸை, மதுரைக்கும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனால் மதுரை கோர்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணி வைக்க சொல்லிட்டாங்க. இதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவா வந்து நம்மளுக்கு போகும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இல்ல திருப்பி வந்து ரீ ரிசல்ட் வந்து விடுவாங்களா, ரீ ரிசல்ட்டுக்கு வாய்ப்பு இருக்கா, ரீ சிவிக்கு பாசிபிள் இருக்கா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். இதுல என்ன வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பதில் மனு கொடுப்பாங்க அப்படின்றது தெரியல, சரிங்களா? ஆனா மிக முக்கியமா வந்து பாத்தீங்களோ இல்ல டெட்டு முன்னாடி அந்த ஒரு இதோ டெட்டு கேஸ்ல இருக்கு பாருங்க, அந்த அந்த ஒரு இதுக்காகவோ இல்ல மத்த எந்த விஷயத்துக்காக இது ஸ்டாப் பண்ணல. இந்த வினாத்தாள் குளறுபடிகளால தான் இந்த ஒரு கேஸ் வந்து அவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க, சரிங்களா? ஆஹ் ஸோ இதை வந்து ஒரு உண்மையான ஒரு தகவல். ஆஹ் இது ஒரு நேற்று தினம் நம்ம கொடுத்திருந்தோம், பட் முழுமையான செய்தி வந்து கொடுக்கல அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணது. ஆஹ் நன்றி, வணக்கம். Thanks for watching.